Welcome to Tamil Guru Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புதைப்பொருள் ஆய்வில் இருக்கக்கூடிய இரண்டாவது பகுதியை. இப்போ ஃபஸ்ட்டு புதைப்பொருள் ஆய்வில் வந்து முதல் பகுதியில் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, புதைப்பொருள் ஆய்வு அந்த ஆராய்ச்சி தோன்றுவதற்குண்டா தோன்றுவதற்குண்டான காரணங்கள் என்னன்னு பார்த்துருப்போம். ஸோ அதில் என்னென்ன இடங்கள் மக்கள் போய் வாழ்ந்தாங்க, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனாங்க, ஸோ அதன் மூலமாக அவங்க சொல்லப்பட்ட கருத்துக்கள், அவங்க பயன்படுத்தின பொருட்கள் உண்மையாக, அது எங்கேருந்து வந்திருக்கு, அதனுடைய அடிப்படையை பார்க்குறதா என்னது அந்த புதைப்பொருள் ஆய்வு, அந்த ஆராய்ச்சி அப்படின்னு பார்த்துருப்போம் அந்த புதைப்பொருள் ஆராய்ச்சியில். ஸோ அது எங்கெங்கே இடங்களெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் வந்து புதைப்பொருள் ஆராய்ச்சியில் என்னென்ன பொருட்கள் கிடைச்சிருக்கு, அதன் மூலமாக அது வே இதே மாதிரி வேறு எங்கெங்கெல்லாம் கிடைச்சிருக்கு, ஸோ இதனுடைய பண்பாடு, இதனுடைய ஆய்வின் மூலமாக என்னென்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்தியாவில் ஆராய்ச்சி. நம் நாட்டில் ஆராய்ச்சிக்குரிய இடங்கள் எவை, என்னென்ன அப்படின்னு சொல்லி எதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வெளிநாட்டவர்கள் வந் வெளிநாட்டவர்கள் கூறிய நூல்கள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிற பொழுது மெகஸ்தனிஸ், பாகியான், யுவான்சுவாங், பிளனி, தாலமி போன்ற அயல் நாட்டார்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த புத்தகங்கள் மூலமாக அவங்க என்னென்ன பார்த்தாங்க, என்னென்ன நடந்ததுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி பார்க்குற பொழுது ஆராய்ச்சிக்குரிய இடங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, கற்கால மக்கள், அப்புறம் வெண்கல மக்கள், இரும்பு கால மக்கள் அவங்கெல்லாம் ஒரு இடத்துல குடியேறி வாழ்ந்து வந்திருப்பாங்க. அப்படி பார்க்குற பொழுது அவங்க எந்த மாதிரி இடங்களில் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஒரு ஆற்றங்கரை ஓரமாக தான் வாழ்ந்தாங்க அப்படின்னு பார்த்தோம். அதுக்கடுத்து எதற்கு ம போனாங்க அப்படின்னா சமவெளி பகுதிகளில் வாழ்ந்தாங்க. அடுத்தது மலைப்பாங்கான இடங்களில் இந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்திருப்பாங்க. அப்போ அவங்களுடைய நாகரிகங்கள் எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய சின்னங்கள் என்னென்ன இருந்துச்சு அப்படிங்கிறத தான் எனது இந்த புதைப்பொருள் ஆராய்ச்சியில் பார்ப்பாங்க. அப்படி பார்க்குற பொழுது இந்த புத்தர் காலத்தில் சிறப்புற்று விளங்கிய பண்டைய நகரங்கள் எங்கே இருக்குது? இப்போ இவங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க, பா தா தாலமி, பிளனி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த காலத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் கொண்ட நகரங்கள் எங்கே அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்ய பொழுது தான், அதற்குண்டான முயற்சிகள் எடுக்கிற பொழுது தான் இந்திய புதைப்பொருள் ஆராய்ச்சி குழு ஒன்று உருவாக்கப்படுகிறது. அதாவது இந்தந்த இடங்கள், தலைநகரங்கள் எங்கே, அரசர்கள் ஆண்ட இடங்கள் எங்கே, போரிட்ட இடங்கள் எங்கே அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது ஆராய்ச்சி நடத்த அரசியலாளர் தனி குழு ஒன்றை அமைத்தனர். அந்த குழுவுக்கு தான் இந்திய புதைப்பொருள் குழு அப்படின்னு சொல்கிறாங்க. அக்குழுவில் அக்குழுவில் சிறப்பு பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டால் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். ஒரு தொல்லியலாக இருக்கட்டும்,
தொல்லியல் இல்லாமல் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் இல்லை, அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் இல்லாமல் தொல்லியல் இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவருடைய முயற்சியினால தான் இந்த அளவுக்கு முன்னேற்றம் கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். அவர் வட இந்தியாவில் பல இடங்களில் ஆராய்ச்சி நிகழ்த்தினார். அப்படி பார்க்குற பொழுது அவருடைய உழைப்பின் பயனாகத்தான் என்னென்ன இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்க்குற பொழுது நாலந்தா, தட்சசீலம், பாடலிபுரம், கோசாம்பி முதலிய பல நாகரிகங்கள், அந்த நாகரிகங்களின் நாகரிகங்களை நாம் தெரிஞ்சுக்க முடியுது. என்னென்ன இருந்துச்சு அப்படிங்கிறதையும் அங்கே இருக்கக்கூடிய விவரங்களையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அதே சமயத்தில் இன்னொன்று, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய அமராவதி அப்படிங்கிற இடத்துல பல பொருட்கள், அதே சமயத்தில் கல்வெட்டுகளும் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படி செய்யப்பட்ட ஆராய்ச்சி செய்கிறதுக்கு அரசியலாளரிடம் பணம் இல்லை. இப்போ நம்ம ஆராய்ச்சி முக்கியமாகவே நம்ம தொல்லியல் பார்க்குற பொழுதே நம்ம வீடியோ போட்டிருப்போம் தொல்லியலை பற்றி, அப்போவே போட்டிருப்போம். ஸோ ஆராய்ச்சி செய்கிறதுக்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பணம் அப்படிங்கிறது இப்போ தொல்லியலுக்கு வந்து ஒரு தட்டுப்பாடாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ பார்க்குற பொழுது இந்தியாவிலுடைய ஆராய்ச்சி எதன் அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்னா, பல அயல் நாட்டவர்கள் சொல்லப்பட்ட அந்த நாட்குறிப்புகளின் மூலமாக ஒரு இடங்கள், அப்போ பயன்படுத்தப்பட்ட சின்னங்கள் என்னென்ன அப்படிங்கிறது இருந்துச்சா, எங்கே இருந்துச்சுன்னு சொல்லி ஆராயிற பொழுது தான் இந்த புதைப்பொருள் ஆராய்ச்சி தொடங்குது. இதற்கு முக்கியமானவர்னு பார்க்குற போது அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். அப்போ அவர் கண்டுபிடிச்சது என்ன? இப்போ அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்னென்ன இடங்களை கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டால் நாலந்தா, தக்ஷசீலம், பாடலிபுரம், கோசாம்பி இந்த மாதிரி பண்டைய கால நகரங்களை கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்தது முக்கியமாக அந்த தென்னிந்தியாவில் அமராவதிங்கிற இடத்துல வியக்கத்தக்க பல பொருட்களும் கல்வெட்டுகளும் இவரின் மூலமாக கிடைச்சிது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்க்குற பொழுது சிந்துவெளி நாகரிகம். இப்போ சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறது இந்தியாவிற்கு ஆரியர்கள் முதன் முதல் தங்கியிருந்த இடம். சிந்துவெளியில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆரியர்கள் வந்து தங்கியிருந்த முதல் இடமாக, முதல் முதல் இடமானது எது அப்படின்னு கேட்டால் சிந்துவெளி தான். ஸோ அப்போ அந்த சிந்துவெளி மக்களை பற்றி எது சொல்லுது அப்படின்னா ரிக்வேதம் தான் சொல்லுது. அந்த ரிக்வேதத்தில் தான் மக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாங்க அப்படிங்கிறதையும் அவர்களுடைய உருவ அமைப்புமே சொல்லுது. பாருங்கள், ரிக்வேதத்தில் சொல்லியிருக்காங்க, அவர்கள் அங்கு தங்கட்கு தங்கட்கு முன் இருந்த பண்டைய மக்களோடு போர் செய்தாங்க. அப்பகைவர்கள் நல்ல நகரங்களை அமைத்து கொண்டு மாட மாளிகைகளில் சிறந்த செல்வ பெருக்கத்தோடு வாழ்ந்து வந்தாங்க. அவர்கள் வேள்வி செய்யாதவர்கள். அதே சமயத்தில் என்ன பண்ணாங்க, உருவ வழிபாடு கொண்டவர்கள். அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருக்காங்க அப்படின்னா தட்டை மூக்குடையவர்கள், குள்ளர்கள், மாயஜா மாயாஜாலங்களில் வல்லவர்கள், வாணிப திறமையுடையவர்கள் என்றெல்லாம் இதெல்லாம் எது சொல்லுது அப்படின்னா ரிக்வேதம்.
ஸோ அவங்கள பற்றி எதன் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற பொழுது ரிக்வேதத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். இந்த குறிப்புகளால் ஆரியருக்கு முற்பட்ட இந்திய மக்கள் சிந்துவெளியில் சிறந்த பட்டணங்களை அமைத்து கொண்டு, யார் இந்த ஆரியர்கள் சிந்துவெளியில் சிறந்த பட்டணங்களை அமைத்து கொண்டு வாழ்ந்தாங்க. அடுத்தது இந்த உண்மையை என்பதை உணர்த்துவை போலவே சிந்துவெளியில் உள்ள ஹராப்பாவும் மொகஞ்சதாராவும் அறிஞர் கண்கட்கு காட்சி அளித்தன. ஸோ அந்த கருத்தை உணர்த்தும் வகையில், அது உண்மையாக உணர்த்தும் வகையில் எது அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்குற பொழுது ஹராப்பாவும் மொகஞ்சதாராவும். இந்த சிந்துவெளி மக்களுக்கு முன்னாடியே இருந்திருக்கிறாங்க, ஆரியர்களுக்கு முன்னாடியே இருந்திருக்காங்க. அவங்கள பற்றி கூறும் வகையில் தான் இந்த ரிக்வேதத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டு அப்படின்னா முக்கியமானதாக முதல் முதல்ல கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குற போது பல கருவிகள் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதில் முக்கியமாக மகிழ்ச்சிக்குரிய மண்மேடு அப்படிங்கிறதுலேயே கொடுக்குறாங்க. எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் கோட்டம் பல்லடம் தாலுகாவில் உள்ள செட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊருக்கு அண்மையில் இருக்கக்கூடிய வயல்வெளியில் ஒரு மண்மேடு இருக்குது. அதில் தான் கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா ஒரு எண்பத்தஞ்சு அடி நீளத்தில் எழுபத்தோரு அடி அகலத்தில் ஒரு உயரம் மிக குறைவாகவும் இருக்கக்கூடிய கூழாங்கற்களின் குவியல்கள் இருக்குது. அந்த மேட்டில் இருக்கக்கூடிய மட்பாண்ட சிதைவுகளும் பல உலோகப் பொருட்களும் எலும்புகளும் கிடைக்கின்றன. இந்த உலோகப் பொருட்கள், எலும்புகள் இதெல்லாம் எங்கே கிடைக்கிது அப்படின்னு பார்க்குற பொழுது கோயம்புத்தூர் கோட்டம் பல்லடம் தாலுக்காவில் இருக்கக்கூடிய செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் கிடைச்சிருக்கு. அடுத்தது பார்க்குற பொழுது அந்த மேட்டின் நடு இடத்துல ஒரு கற்குகை போன்று ஒரு காட்சி அளிக்குது. அது என்னன்னு பார்க்குற பொழுது கல்லாலான பிண கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் அந்த இடத்துல தெரியுது. அது என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு நீள் சதுர அறையாக இருக்குது. அதனுடைய அகலம் பார்க்குற போது எட்டு அடி நீளம், நான்கு அடி ஒன்பது அகலம், அங்குலம் அகலம் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது வந்து எதனால் கட்டியிருக்காங்க அப்படின்னா பெருங்கற்களால் கட்டியிருக்காங்க. ஸோ கல்லாலான பிணக்கோவில் கிடச்சிருக்கு. அது எப்படின்னா பெருங்கற்களால் கட்டியிருக்காங்க. ஸோ இதில் பார்க்குற பொழுது என்ன அப்படின்னா அங்கே கிடைக்கக்கூடியது அந்த பிணக்கோவில். மேக்சிமம் நம்மளுக்கு தொல்லியலில் கிடைக்கக்கூடியது பயன்படுத்தக்கூடியப்பட்ட பொருட்கள் கிடைக்கும், அந்த மட்பாண்டங்கள் கிடைக்கும். அடுத்தது அந்த தாலிகள், முதுமக்கள் தாலிகள் சம்பந்தப்பட்ட மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி தான் இங்கே கோயம்புத்தூரில் கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா பெருங்கற்களாலான கட்டப்பட்ட ஒரு கல்லாலான பிண கோவில் கிடைக்குது. அதே மாதிரி அந்த கோவில் உட்புறத்தில் பல வகையான பொருட்களும் இருக்குது. எந்தெந்த மாதிரி பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது மழமளப்பான கருப்பு நிற மண்பாண்டங்கள் நல்ல நிலையில் காணப்பட்டவை. இந்த மாதிரி பல பொருட்கள் இருக்குது. அப்புறம் நீர் அருந்தும் செம்பு கோப்பை கிடைக்குது. அப்புறம் வேறொரு கோப்பை கிடைக்குது. அந்த கோப்பை மூடி மீது என்ன இருக்குது அப்படின்னா ஆடு நிற்பது போல் இருக்குது. ஸோ ஆடா மானா மானான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த புதைப்பொருள் ஆராய்ச்சியின் மூலமாக முக்கியமாக கண்டுபிடிக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பொருள் ஒரு இடத்துல கிடைக்கிது அப்படின்னா இந்த பொருள் வெளிநாடுகளில் வெளி இடங்களில் கிடைக்கும். அப்போ அப்படி பார்க்குற பொழுது அதனுடைய நாகரிகம், அந்த பண்பாட்டு பரவல்னு சொல்லுவோம். ஸோ அதனுடைய நாகரிகம் பண்பாடு எப்படி இருக்குதுன்னு பார்க்குற பொழுது இந்த கிடைக்கக்கூடிய பொருட்கள் எதனோடு மா எதை மாதிரி இருக்குது அப்படின்னா, பாரசீகத்தில் லூரித்தான் என்னும் இடத்தில் கிடைத்த வெண்கல பாத்திரங்களை நினைப்பூட்டுவது போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே கோயம்புத்தூரில் கிடைக்கக்கூடியது எங்கே இருக்குது அப்படின்னா பாரசீகத்தில் லூரித்தானில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவை கிடைத்த மண்மேட்டுக்கு அருகில் பல மண்மேடுகள் அங்கங்கே இருக்குது. இந்த இவை அனைத்துமே என்னது ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்படும் பொழுது பல விஷயங்கள் கிடைக்கும். வரலாற்று காலத்துக்கு முற்பட்ட தென்னிந்திய நாகரிகத்தை அறிய வசதி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த புக்கு கிடைக்கிற இந்த புக்குக்கு பின்னாடி பல நிகழ்வுகள் இப்போ நடந்திருக்கு. ஸோ இந்த ஆராய்ச்சியின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா தென்னிந்திய நாகரிகத்தை அறிய வரும், அறிய ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்க்குற பொழுது புதுக்கோட்டை. புதுக்கோட்டை அப்படின்னாவே அந்த முதுமக்கள் தாழிகள் தான் கிடைக்கும். அதுவும் இந்த புதுக்கோட்டையில் முதுமக்கள் தாழிகள் எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு ரெண்டு வகையாக ரெண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், அதை படிக்கிற பொழுது புரியும். புதுக்கோட்டை தமிழ்நாட்டில் புதைப்பொருள் ஆராய்ச்சிக்குரிய திருப்பதியாக சொல்லலாம். அப்படி பார்க்குற பொழுது அங்கு முன் சொன்ன பல வகை மட்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு. அதே சமயத்தில் புதிய கற்கால மக்களுடைய பிணம் புதைக்கும் பல வகை முறைகளையும் அந்த இடத்துல பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மண்தாளியில் உடல் உட்கார வைக்கப்பட்டு அதன் மேல் மணல் பாதியளவு பரப்பப்பட்டு அவ்வளவுக்கு மேல் அரிசியும் பிற கூல பொருட்களும் அந்த தானியங்கள் இந்த மாதிரி தட்டொன்று வைத்து பட்டுத்தாழி புதைக்கப்பட்டுள்ளது. அத்தாழியின் பக்கங்களில் இறந்தவன் பயன்படுத்திய கற்கருவிகளும் பிறவும் வைக்கப்பட்டுள்ளன. ஸோ அந்த தாலியை வந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒரு இடத்துல வந்து இறந்தவரை அப்படியே வைக்கிறாங்க, அதற்கு மேலே பல பொருட்கள், தானிய பொருட்கள், கூல பொருட்கள்லாம் போடுறாங்க. அடுத்தது இன்னொரு பகுதியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவர்கள் பயன்படுத்தப்பட்ட பல பொருட்களை அந்த பகுதியில் வச்சுருக்காங்க. அப்படி பார்க்குற பொழுது அந்த புதுக்கோட்டை சமாதானத்தில் நீர் பசையுள்ள இடங்களின் அருகில் ஆயிரக்கணக்கான தாழிகள் புதைக்கப்பட்ட இடங்கள் பல கற்கள் வரை உள்ளன. அந்த மாதிரி நிறையா கிடச்சிருக்கு. எங்கே அப்படின்னா புதுக்கோட்டையில். இவ்விடங்கள் சுற்றிலும் உள்ள தரையை விட சிறிது உயர்ந்துள்ளன. இப்பகுதிகளை மேலாக தட்டினால் அவற்றின் ஓசை கேட்கும்.
அவ்வளோதான். இதனுடைய அகலம் ஒரு மூன்றடி அகலம், குறுக்களவும் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்க்குற பொழுது இரும்பு காலத்து சவப்பெட்டிகள். அதை தான் இப்போ நம்ம சொன்னோம். இரும்பு காலத்து சவப்பெட்டிகள் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா ரெண்டாக இருக்குது. ஒன்றில் வந்து ஒன்றில் பிணமும் மற்றொன்றில் அவ்விறந்தவர் பயன்படுத்திய பொருள்களும் வைக்கப்பட்டுள்ளன. இந்த தாழிகள் உள்ள இடங்கள் சோதித்து பார்த்தால் பண்டை கால மக்களை பற்றி சுவை பயக்கும் பல செய்திகள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அப்போ இரும்பு கற்காலத்தில் ப கிடைக்கப்பட்ட சவப்பெட்டிகள் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா ரெண்டு வகையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எங்கே அப்படின்னு பார்க்குற போது புதுக்கோட்டை தாழிகள். அடுத்தது பார்க்குற பொழுது திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி கோட்டங்களில் மேற்சொன்ன பல வகையான பல நிற முள்ளமை முள் வையுமான மட்பாண்டங்கள் கிடைத்துள்ளன. திருநெல்வேலி கோட்டத்தைச் சேர்ந்த ஆதிச்சநல்லூரில் தாமிரபரணி ஆற்று கரையோரம் ஒரு ஏக்கர் ஒன்றில் ஏறக்குறைய எத்தனை தாளிகள் கிடைக்குது அப்படின்னா ஆயிரம் தாளிகள் வீதம் நூற்றி பதினான்கு ஏக்கர்களில் தாளிகள் புதைக்கப்பட்டுள்ளன. ஸோ அந்த அளவுக்கு அங்கே கிடைக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படின்னா குடிசை தாளிகள், சில சிந்து மண்டலத்தில் உள்ள பிராமண பாத்திரம், இந்த மாதிரி நிறைய தாளிகள் இதுதான் முக்கியமாக அதில் சொல்கிறாங்க. அடுத்தது அப்படியே கீழே வந்துருங்க. வட இந்தியா கடலுள் மூழ்கி இருந்தபோது டெக்கான் பீடபூமி தனித்திருந்தது. ஆதலின் அதுவே புதைப்பொருள் ஆராய்ச்சிக்கு பெரிதும் பொருத்தமுள்ள இடமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். டெக்கான் பகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது அது என்னன்னா பல்லாவரத்தில் ஆக்கப்பட்ட ஒரு மனித உருவம் பதிக்கப்பட்டதாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க அந்த பல்லாவரம் பார்க்குற பொழுது. அதே மாதிரி செட்டிப்பாளையத்துலேயும் கிடைக்கும். சரி, அடுத்தது பார்த்துக்கிட்டு அப்படின்னா திருவிதாங்கூர். இதுவே முக்கியமாக என்னென்னா திருவிதாங்கூர் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது பண்டையினுடைய சேர நாட்டை சொல்லுது. அந்த சேர நாட்டின் பெரும் பகுதி தான் இந்த திருவிதாங்கூர். இங்கேயும் பல மலைகள் இருக்குது. அம்மலைகள் மீதும் அவற்றை அடுத்துள்ள இடங்களிலும் பழைய கற்கால மனிதரும் புதிய கற்கால மனிதரும் இரும்பு கால மனிதரும் இருந்ததுக்குரிய சான்றுகள் கிடைக்கிது. ஸோ நம்ம ஏதாவது ஒரு பொருள் கிடைக்குது அப்படின்னா ஒன்று பழைய கற்காலத்தை உணர்த்தும், இல்லைன்னா புதிய கற்காலத்தை உணர்த்தும். ஆனால் இப்போ செய்யக்கூடிய பல ஆய்வுகள் பார்க்குற பொழுது பல பொருட்களை விட்டுட்டு விட்டுட்டு போகிற பொழுது ரெண்டு கற்காலமே இணையிற மாதிரி இருக்கும். அந்த திருவிதாங்கூரில் வந்து பழைய கற்காலமும் கிடைக்குது, இரும்பு கற்காலமும் கிடை இரும்பு காலமும் கிடைக்குது, புதிய கற்காலமும் இருக்குது. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மக்கள் இறந்தவர் உடலங் உடல்களை எரித்து உண்டான சாம்பலையும் எலும்புகளையும் பெரும் தாளிகளில் அடி அடைத்து அவ்விறந்தவர் பயன்படுத்திய பல வகை கருவிகளும் பாண்டங்களும் பிறவும் அத்தாளிகளில் அடக்கி புதைத்தனர். ஸோ அப்போ அதில் என்ன பார்த்தோம், இறந்தவர்களை புதைக்கிறாங்க. இதில் வந்து திருவிதாங்கூரில் கிடைக்கக்கூடிய தாளிகளில் இறந்தவர்களை எரித்து அந்த சாம்பலையும் எலும்புகளையும் போட்டு வைக்கிறாங்க.
அடுத்தது அவ்விடங்களுக்கு மேல் ஒழுங்கான பாறை கற்களை நட்டு சிறு மட்பாண்டங்கள் அமைத்துள்ளன. மட் சிறு மண்டபங்கள் சாரி சிறு ம அந்த வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மண்டபங்கள் அமைச்சிருக்காங்க. அடுத்தது இத்தகைய மண் இத்தகைய மண்டபங்கள் பல மலையரையர், முதுவர் என்னும் நாகரிகமற்ற மக்கள் வாழ்கின்ற இடங்களில் காணப்படுகின்றன. ஸோ மக்கள் வாழ்கின்ற இடங்களில் கிடைக்குது அப்படிங்கிறாங்க, காணப்படுது. அடுத்தது ஓரிடத்தில் நடத்திய அங்கே அங்கே நடத்திய ஆராய்ச்சியில் அகப்பட்ட ஒரு தாளினுடைய வாய் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா பதினைந்து அங்குலம்தான் இருக்குது, குறுக்களவு உடையது, மூன்றரை அடி உயரம் உடையது. அதனுள் எட்டு சிறு தாளிகளும் அதில் எட்டு சிறு தாளிகளும் உணவுண்ணும் கலன்களும் நீருந்தும் கலன்களும் இந்த மாதிரி ஜாடி சட்டி இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்க்குற பொழுது இந்த கருப்பு களிமண், சிவப்பு களிமண்ணால் செய்யப்பட்ட தாளிகள் கிடைக்கிது. அந்த தாளியினுடைய மேற்புறத்தில் இரண்டரை அடி நீளம் உள்ள வாள் ஒன்றும் கிடைச்சிருக்கு. ஸோ தாளிகள் மேலே மண்டபங்கள் கட்டியிருக்காங்க. இங்கே பார்க்குற பொழுது அந்த சிவப்பு களிமண், கருப்பு களிமண் மேலே இருக்கக்கூடியதில் ஒரு வாளும் கிடைக்குது. அதன் கைப்பிடி அழிந்தது போலும் அத்தாளிக்குள் இரண்டு இரும்பு ஈட்டித்தலைகள் கிடைச்சன. ஸோ இந்த மாதிரி அந்த புதைப்பொருள் பற்றிய விவரங்கள் ஆராய்ச்சியாளர்கள் அவ்வப்போது வெளிப்பட்டு வருது. ஸோ இப்போ இந்த தொல்லியல் ஆராய்ச்சி செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதில் என்ன பொருள் கிடைச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதைத்தான் சொல்கிறாங்க, அதன் மூலம் அந்த விவரங்கள் சொல்லப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா திருவிதாங்கூரை பற்றி பார்த்தோம். அங்கே வந்து இறந்தவர்களை வச்சு அதுக்கு மேலே ஒரு சிறு மண்டபங்கள் வச்சுருக்காங்க. அதுவும் இறந்தவர்களை புதைக்காமல் அவர்களுடைய சாம்பலையும் எலும்புகளையும் வச்சு புதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலியிலையும் எனது தாளிகள் கிடைச்சிருக்கு, அதுவும் எனது ஏக்கர் கணக்கில் தாளிகள் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது புதுக்கோட்டை தாளிகள்னு பார்க்குற பொழுது அந்த இறந்தவர்கள் இறந்தவர்கள் ம பயன்படுத்திய பொருட்கள் என்னென்ன வச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இரும்பு காலத்து சவப்பெட்டிகளை தான் ரெண்டாக பிரித்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது கோயம்புத்தூரில் பார்க்குற போது கல்லாலான பிணக்கோவில் இருந்ததை பார்த்தோம். அடுத்தது அங்கே கிடைச்ச அந்த மளமளப்பான கருப்பு நிற மட்பாண்டங்கள்லாம் செம்பு கோப்பையெல்லாம் எந்த ஊரில் இருக்கிறதுக்கு நினைப்பூட்டுது அப்படின்னா பாரசீகத்தில் லூரித்தான் அப்படிங்கிற இடத்துல கிடைத்த பாத்திரங்களை நினைப்பூட்டுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது சென்னைக்கு பக்கத்தில் ஒரு பல்லாவரத்தில் கிடைச்சதெல்லாம் இருக்குது. ஸோ இதை வந்து அடுத்த வீடியோவில் பார்த்துலாம். சென்னை மண்டிலம் என்னென்ன கிடச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இனி அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.